வான்கூவர் கனடாவிலே நேற்று இரவு ஈஸ்ட் வான்கூவர் பகுதியிலே ஒரு மோசமான தாக்குதல் சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. Two thousand twenty two model Tesla car ஒன்றிலே கர்ப்பிணி பெண் ஒருவர் பயணித்துக் கொண்டிருந்திருக்கின்றார். அவர் பயணித்துக் கொண்டிருந்த போது அவருடைய காரினுடைய முன்பக்க கண்ணாடி, அதாவது விண்ட்ஷீல்டை உடைத்து கொண்டு சுமார் இரண்டு பவுண்ட் எடையுடைய, அதாவது கிலோ அளவிலே பார்த்தோமாக இருந்தால் சைபர் தசம் ஒன்பது கிலோ எடையுடைய ஒரு கல் ஒன்று விழுந்திருக்கின்றது. அந்த பெண்ணை தாக்கி அதன் பின்னர் காரினுடைய தரையிலே அந்த கல் விழுந்திருக்கின்றது. வான்கூவர் போலீசார் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சில இன்ச்கள் வேறுபட்டிருந்தால் அந்த பெண் உயிரிழந்திருக்க வாய்ப்பு இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. அந்த கர்ப்பிணி பெண் தற்போது கடுமையான ஆனால் உயிருக்கு ஆபத்து இல்லாத காயங்களுடன் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகிறார் என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக சாதாரணமாக விண்ட்ஷீல்டிலே கற்கள் விழுவது என்பது முன்னாலே சென்று கொண்டிருந்த வாகனங்களினுடைய டயரிலே சிக்குகின்ற கற்கள் கூட வேகமாக தூக்கி அடிக்கப்பட்டு விண்ட்ஷீல்டிலே தாக்குவது வழமை. ஆனால் அது சிறிய அளவிலான கற்கள் என்கின்ற போது அதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் சுமார் இரண்டு பவுண்ட், அதாவது ஏறக்குறைய ஒரு கிலோ எடையுடைய அந்த கல்லானது வந்து விழுகின்ற போது அது வேண்டுமென்றே வீசி எறியப்பட்ட ஒரு கல்லா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. இதேவேளை டெஸ்லா கார்களை பொறுத்தவரையிலே அவை ஒரு காலத்திலே கனடியர்களால் பெரிதும் விரும்பப்பட்ட ஒரு பிரைட் மாடலாக இருந்தாலும் கூட தற்போது அமெரிக்க எதிர்ப்பு மனநிலையிலே டெஸ்லா கார்கள் இருக்கின்றது. அந்த ஒரு சூழ்நிலையிலே அமெரிக்க எதிர்ப்பை பதிவு செய்வதற்காக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாமா, அல்லது தனிப்பட்ட விரோதங்களின் காரணமாக இந்த தாக்குதல் நடந்திருக்கலாமா, அல்லது இது ஒரு வெறுமனே விபத்து மட்டும் தானா என்பது தொடர்பான மேலதிக விவரங்கள் அனைத்துமே போலீஸ் விசாரணைகளின் முடிவில் தான் தெரியவரும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. நேர்கள் செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழு மற்றும் கனேடிய வேலைவாய்ப்பு அப்டேட்ஸுக்கான வாட்ஸ்அப் குழு இந்த இரண்டிலுமே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.